திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் நாம் திருப்பாவை ஏழாம் பாசுரத்தையும் திருவெம்பாவை ஏழாவது பாடலையும் சிந்திக்கலாம். முதலில் திருப்பாவை ஏழாம் பாசுரம். தோழிமாரை துயில் எழுப்புவதில் இது மூணா மூன்றாவது தோழி. முதலில் பாடலை காண்போம். கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தவும் தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். சென்ற பாசுரத்தில் துயிலெழுப்பு குழந்தை வந்து பிள்ளாய் எழுந்திரார், மிகச்சின்ன குழந்தை. இப்போ இந்த இதுலேயும் அதை விட கொஞ்சம் பெரிய குழந்தை இது. இதுவும் குழந்தை தான். அந்த குழந்தையை துயில் எழுப்பும் போது அங்கே புல்லும் சிலம்பின, அது அதிகாலை தொடக்கம். இந்த பாடல்ல இந்த பாசுரத்துல அந்த பறவைகளெல்லாம் முழிச்சிருச்சு. இங்க வலியன் குருவி அப்படிங்கிற ஒரு குருவிக்கு ஆனை சாத்தன்னு பேரு. அந்த குருவி இரை தேட போகும் முன்பு தன்னுடைய குழந்தை குஞ்சுகளிடமும் இணை பறவையிடமும் அது பேசிட்டு இதையெல்லாம் பாதுகாப்பாக பார்த்துக்கோ, நான் போய் இரை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகுதான். அதைத்தான் ஆனைச்சாத்தன். அந்த அந்த வலியன் குருவிக்கு ஆனைச்சாத்தன் ஏன் பேருன்னா, இங்கே சேரநாடு, பழைய சேரநாடு கேரள தேசத்தில் யானையை அழைத்து கொண்டு ஆற்றில் குளிப்பாட்டுவதற்காக அவர்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு அலாரம் போல இந்த ஆனைச்சாத்தன் குருவியோட கீச்சு கீச்சு சத்தத்தை கேட்டு பாகன்மார்கள் முழிப்பார்களாம். அதனால அதை வந்து ஆனைச்சாத்தன் என்று கேரள நாட்டில், பண்டைய சேர நாட்டில் அதற்கு பெயர். ஆண்டாள் திரு நாச்சியாருடைய காலத்தில் கேரளம் பிறக்கவில்லை, அதனால சேர நாடு. அப்ப எல்லாமே தமிழ் தான். அந்த தமிழ் சொல்லாடல்கள் பாண்டிய நாட்டிலையும் இருந்திருக்கு. அதனாலதான் அந்த சொல் வழக்கு இங்க வந்திருக்கு. கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். அங்க சிலம்புதல், புல்லும் சிலம்புதல். இங்க வந்து பேசின பேச்சரவம் கேட்டில்லையோ பேய்ப்பெண்ணே. இது அருளே வடிவான ஆண்டாள் நாச்சியாருடைய இயல்புக்கு மாறாக அல்லவா இருக்கிறது. என்னதான் சிறப்பான சங்கத்தமிழ் என்றாலும் அந்த இடத்துல பேய்ப்பெண்ணே என்ற சொல்லாட்சி கொஞ்சம் நெருடலா இருக்கு இல்லையா நமக்கு. அது என்ன பேய் பெண்ணை, அது அப்ப இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு உரையாடல் நடந்திருக்கணும். விடிஞ்சிருச்சா அப்படின்னு இவங்க போய் கேட்டிருக்கணும். அதெல்லாம் விடியலை அப்படின்னு அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை உறங்கி இருக்கணும். அப்போ விடிஞ்சிருச்சுங்கிறதுக்கு அடையாளமாக தான் இவங்க அடுத்த பதில இதை சொல்லியிருக்கணும். ஆனால் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. அப்போ ஏற்கனவே எழுந்து வரேன்னு சொன்னா அந்த குழந்தை வரல, அது தொடர்ந்து இவங்களை இக்னோர் பண்ணிட்டு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகுது. அந்த கோபத்துல பேய்ப்பெண்ணே அப்படிங்கிற பொருள்ல சொல்லிடுறாங்க, கேட்டில்லையோ பேய்ப்பெண்ணே. இந்த விடை அதுக்காக தான் இதுல இந்த இந்த சொல்லாட்சி இங்க வந்திருக்கணும். இப்போ அந்த குழந்தை அப்படி சொல்லியாச்சு, அப்ப அப்படி விட்டுட்டு போயிட முடியுமா? மாற்று வழியில் செல்பவர்களையும் அணைத்து அரவணைத்து ஏற்று செல்வது தானே கூட்டு வழிபாடு. அப்ப அடுத்த நிலைக்கு போறாங்க. சரி, விடிஞ்சிருச்சுங்கிறதுக்கு இன்னொரு அடையாளம் சொல்றேன். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. இது என்ன காசும் பிறப்பும்? பெண்கள் அவர்களுடைய பிறந்த வீட்டில் அவர்களுக்கு பிடித்தமான அணிகலன்களை அணிவித்து திருமணம் செய்வித்து புகுந்த வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்ப புகுந்த வீட்டில் அந்த அந்த பெண்ணை வரவேற்கும் பொழுது அவர்கள் அவர்களும் அணிகலன்கள் அணிவிப்பார்கள். குறிப்பாக அதில் தாலி என்பது அந்த குடும்பத்துக்கான ஒரு முத்திரையோட காணப்படும். அதுக்கு பேர் அச்சுத்தாலின்னு பேர். இந்த பிறப்பு அப்படிங்கிறது ஆமைத்தாலி, வீட்டில் அவங்களுக்கு பிடிச்சமான நகையில அதுதான் காசு மாலை அச்சு. காசும் பிறப்புங்கிறதோட சொல்லுடைய விளக்கம். காசும் பிறப்பும் இந்த ரெண்டும் ரெண்டு வீட்டில் போட்ட அணிகலன்களும் பிறந்த வீட்டில் தரப்பட்ட அணிகலன்களும் புகுந்த வீட்டில் தரப்பட்ட அணிகலன்களும் காசும் பிறப்பும் ஆமைத்தாலியும் அச்சுத்தாலியும் கலகலப்ப ஒன்றோடு ஒன்று கலகலன்னு அந்த அந்த அணிகலன்களின் சத்தம் கைபேர் கைபேர்த்து கலகலப்ப கைபேர்த்து இவங்க என்ன தயிர் கிடையாங்க. ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ அப்படின்னு கேட்குறாங்க. ஆஹ் எனக்கு அந்த தயிர் சத்தம்லாம் கேட்கல அப்படிங்கிற. அப்போ அதனாலதான் ஒரு சொல்லை இணைக்கிறாங்க இந்த அம்மா. கைபேர்த்து மத்தினால், அதை மட்டும் சொல்லல, வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தவும் தயிரரவம் கேட்டிலையோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த காதுதான் கேட்கல, அந்த அவர்களுடைய குழலில் இருந்து வரக்கூடிய வாசனை உன் மூக்குமா உனக்கு செயலிழந்துடுச்சு, அதை கேட்கிறாங்க. வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. இந்த தயிரரவம்னா அந்த அரவம் என்பது காதுக்கு, மூக்கு அந்த நுகர்ச்சி அதனுடைய வாசனையை நுகர் நுகரலையா அப்படின்னு கேட்கிறாங்க. நீ வந்து எங்களை எல்லாத்தையும் தலைமையேற்று செல்லக்கூடிய தகுதி வாய்ந்தவள், அதனால நீ எழுந்து வா அப்படிங்கிறாங்க. நாயக பெண் பிள்ளாய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோபமா பேய்ப்பெண்ணே கேட்டிலையோ பேய்ப்பெண்ணேன்னு சொன்னவங்க இங்க நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நீ எங்களுக்கெல்லாம் தலைமையேற்று இறைவனுடைய திருநாமங்களை பாடி அவன் புகழை பாடி நீ பாடுவ, உன் பின்னாடி நாங்க பாடுவோம். இப்போ எங்களுக்கு நாயக பெண் பிள்ளை, நீ எங்களுக்கு தலைமையேற்று செய்வ. இன்னைக்கு நாங்க இறைவனுடைய நாராயணன் மூர்த்தி கேசவனை, கேசி என்ற அந்த குதிரை குதிரை வடிவில் இருந்த அந்த அரக்கனை அழித்த நாராயணனை பாடி, நாராயணன் மூர்த்தியை நாங்கள் பாடி, கேசவனை பாடி, நாங்கள் புகழ்ந்து பாடி அவனுடைய திருநாமத்தை சேவிக்க நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஒளி பொருந்திய பெண்ணே, நீ நாயக பெண் பிள்ளாய், நீ எழுந்து வந்து கதவை திறந்து எங்களுக்கு நீ வழி நடத்தி கூட்டிட்டு போகணும். இதை கேட்ட உடனே ஆமா, நமக்கு தலைமை பொறுப்பை மீண்டும் தந்து விட்டார்கள், நாம் இவர்களோட சேர்ந்து நீராடச் செல்லலாம் என்று அந்த பெண் வெளியே வந்து விடுகிறார்கள் என்ற அளவில் இந்த பாசுரம் நிறைவடைகிறது. அடுத்து திருவெம்பாவை பாசுரம் ஏழை நாம் காணலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னர் தீசேர் மெழுகுப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வல்நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். என்ன அற்புதமான சொல்லாடல். தன்னை விட வயதில் சிறிய பெண் குழந்தைகளை செல்லமா அழைப்பாங்க இல்லையா, ஏல நீ வா, என்னடா செய்த அப்படின்னு ஒரு செல்லமாக அழைப்பது போல அன்னே அந்த உறங்கக்கூடிய அந்த தோழியை, வயதில் குறைந்த அந்த தோழியை சொல்றாங்க, அன்னே இவையும் சிலவோ, நீ இப்படி கூட இருப்பியா? ஏன் இறைவனை குறித்து பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான். தேவாதி தேவர்கள் பல தேவர்களும் அவனுடைய பெருமைகள் எல்லாம் குறித்து நினைப்பதற்கு கூட அரியவன் அவன் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அந்த ஓர் இறைவன் பேரிறைவன் நம்மை எல்லாம் ஆட்கொண்டருளும் சீராளன் இருஞ்சீரான். அவன் அந்த சிவபெருமானை குறித்து சின்னங்கள் கேட்ப, திருக்கோயில்ல, சிவனுடைய திருக்கோயில்ல எந்த நேரம் எந்த விதமான நாதஸ்வரம் எப்போ ஒலிக்கும், எப்பொழுது சங்கோலி கேட்கும், எப்பொழுது மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கப்படும், இதையெல்லாம் அவனுடைய திருக்கோயில் பல பலவிதமான பூசைகளின் அடையாளங்கள். நம்ம சொல்றோம் இல்லையா, ஓட்டு போடும்போது என்ன சின்னம், சின்னம் என்றால் அடையாளம். சின்னங்கள் கேட்ப கேட்ப ஒரு சிவனடியார் என்றால் திருநீர் அணிந்து நீரிட்டு ருத்ராட்சம் அணிந்து அவருடைய சிவச்சின்னம் சிவச்சின்னம் அந்த சின்னங்களை கேட்க பார் பார்த்தாலும் சரி கேட்டாலும் சரி, அது பார்த்த உடனே சிவபெருமானுடைய சிந்தனையில் ஆழ்ந்து விடுவாய். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னும் தீசேர் மெழுகுப்பாய். தென்னன் பாண்டியன் சிவபெருமானே மதுரையை ஆண்டான், மீனாட்சி மதுரையை ஆண்டாள், உக்கிர பெரு பெருவழுதியாக முருகன் ஆண்டான். இந்த சிவாம்சம் பொருந்திய அனைவரும் இங்கு ஆண்டதுனால தென்னன் என்றாலே சிவபெருமான் என்ற அர்த்தம். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகுப்பாய். தென்ன தென்னா என்றால் ஞானம் என்ற அர்த்தமும் உண்டு. தீசேர் மெழுகுப்பாய், அனலிலிட்ட மெழுகு போல உருகி போவாயே நீ. என்னானை என்னரையன் இன்னமுதொன்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய். எம் இறைவன் என்னானை என் அரையன் எனக்கு தலைவன் என்னுடைய அரசன், இன்னமுதன் மற்ற வழிபாடுகள் போலல்லாமல் சிவன் சிவ வழிபாட்டில் பிறவி நீக்க மருந்து கிடைப்பதால் பிறவி பெருங்கடல் நீந்தும் அந்த அமுதத்தை அவன் தருவதால் இன்னமுதன் என்று எல்லோமும் வெவ்வேறா சொன்னோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு அவனுடைய கல்யாண குணங்களை பார்த்து சொன்னோம் கேள் வெவ்வேறாய். அதை அவ்வளவுத்தையும் கேட்டுக்கிட்டு இன்னமும் துயிலுதியோ. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வல்நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால், இது அனைத்தும் உன் காதுகளில் உன் செவிகளில் கேட்டுக்கூட வல்நெஞ்சம் கொண்ட பேதை போல அறி அறிவற்றவர்கள் போல நீ ஒன்றும் சொல்லாமல் வாழா கிடத்தியால் துயில் உன்னை எந்த விதமான மயக்கத்தை எப்படிப்பட்ட மயக்கத்தை செஞ்சிட்டு பாரு. என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவை. உன் உன்னுடைய உன்னுடைய நிலையெல்லாம் மாற்றி தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகுப்பாய். அவன் பேரை கேட்கும் போதே நீ வந்து அனலில்ட்ட மெழுகு போல உருகுவே. ஆனா இன்னைக்கோ என்னானை என்னரையன் இன்னமுதன் என்றெல்லோமும் சொன்னோம் கேள், வெவ்வேறாய் சொன்னோம் கேள். அதெல்லாம் கேட்டு இன்னும் துயிலுதியோ. வல்நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாடலை வந்து நிறைவு செய்கிறார். இந்த திருப்பாடலை கேட்டவுடன் அந்த பெண் துயில் எழுந்து விடுகிறார். இந்த சோம்பல் என்று வந்துவிட்டால் எவ்வளவு உயர்வான சிந்தனை உள்ளவர்களாக இருந்தாலும், எவ்வளவு சீரும் சிறப்புமாக உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்கள் நிலை மிக கீழாக சென்றுவிடும் என்பதை குறிப்பால் உணர்த்தும் திருவெம்பாவை பாடல் இது. அதையெல்லாம் கடந்து இறைவனுடன் கலந்து இன்புறும் அந்த கூட்டு வழிபாட்டு முயற்சியில் அடுத்த படியில் செல்வோம் என்று அனைவரையும் வாழ்த்தி நாளை திருப்பாவை எட்டாவது பாசுரமும் திருவெம்பாவை எட்டாவது திருவாசகத்தையும் கண்டு சிந்தித்து இன்புறலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.